இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 48 மணி நேரத்தில் தெற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என அறிவித்திருக்கிறது வானிலை ஆய்வு மையம்.
22ஆம் தேதி அக்டோபர் மதியம் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழக, புதுவை மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு உண்டு.
இது குறித்து சென்னை நுங்கம்பாக்கத்தில் வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் அமுதா கூறும்போது, தமிழ்நாட்டில் 4 மாவட்டங்களுக்கு அக்டோபர் 22ஆம் தேதி ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் அதி கனமழை பெய்வதற்கான வாய்ப்புள்ளது என கூறியுள்ளார்.
4 மாவட்டங்களில் அதி கனமழை சொல்லியிருக்கோம். புதுச்சேரியோடு 11 மாவட்டங்கள் மிக கனமழை மற்றும் காரைக்கால் 6 மாவட்டங்களில் கனமழை. எந்த 4 மாவட்டங்கள் அதி கனமழை எதிர்பார்க்கிறோம் 22ஆம் தேதி அக்டோபர்னு சொன்னீங்கன்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் அண்ட் புதுச்சேரி.
அதேபோல் 11 மாவட்டங்களுக்கு 22ஆம் தேதி ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருவாரூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சை, நாகை மாவட்டங்களில் மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புள்ளது. வரும் 23ஆம் தேதி 5 மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புள்ளது என கூறியுள்ளார். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக முதல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும், இரண்டாவதாக தெற்கு அந்தமானில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்றும் நிலவுகிறது. இதனால் உலகின் மிக பிரபலமான ஃபியூஜிவாரா எஃபெக்டை உருவாக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சென்னையை பொறுத்தவரை கேட்டிங்கன்னா சென்னைக்கு 21 மற்றும் 22ஆம் தேதி நாம மிக கனமழை எச்சரிக்கை தந்திருக்கிறோம்.
23ஆம் தேதி 5 மாவட்டங்களுக்கு மிக கனமழையும் 6 மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு கனமழை எச்சரிக்கையும் தந்திருக்கிறோம். அப்புறம் 24ஆம் தேதி ஒரு 6 மாவட்டங்கள், மலை மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, ஈரோடு மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் கனமழை எதிர்பார்க்கிறோம். ஸோ 4 நாட்களுக்கு இந்த மழைப்பதிவு குறித்து ஒரு தகவல் அது.
வானிலை ஆய்வு மைய அறிவுறுத்தல் காரணமாக ராமநாதபுரம் மண்டபம் பகுதி மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடல் மற்றும் அரேபிய கடலின் பகுதியில் மொத்தமாக 4 வளிமண்டல மேலடுக்கு சுழற்சிகள் நிலவுவதால் ஃபியூஜிவாரா எஃபெக்டுக்கான வாய்ப்பு அதிகரித்துள்ளதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குநர் அமுதா குறிப்பிட்டுள்ளார்.
மீனவர்கள் முதலாம் அறிவுறுத்தல், ஆழ்கடலிலிருந்து வராத மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். 21 இன்றிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும்.
ஃபியூஜிவாரா எஃபெக்ட் என்பது ஒரு புயல் இன்னொரு புயலை வலுவிழக்க வைத்து அதன் மழை மேகங்களையும் தன்னுடன் சேர்த்துக் கொள்வதை குறிக்கும். 1921 ஜப்பானிய வானிலை ஆராய்ச்சியாளர் சக்குஹே ஃபியூஜிவாரா என்பவர் இதனை முதன் முதலாக கண்டறிந்ததால் அவர் பெயரே இந்த விதமான செயல்பாட்டுக்கு வைக்கப்பட்டது.
அரபிக்கடல், வங்கக்கடல் ரெண்டுத்துலேயுமே பேரலாக ஒரு ஒரு சிஸ்டம் இருக்கும்போது அதுக்கு ஒரு பேர் இருக்கு, ஃபுஜிவாரா எஃபெக்ட்னு சொல்லுவாங்க.
இரண்டு வெவ்வேறு வேகமும் அழுத்தமும் கொண்ட புயல்கள் ஒன்றோடு ஒன்று ஈர்க்கப்படும் போது வலுவான புயலானது வலுவிழந்த புயலை கிரகித்துக் கொள்ளும். ஒரே மாதிரியான வேகமும் அழுத்தமும் கொண்ட புயல்கள் ஃபிஜிவாரா எஃபெக்டில் சிக்கினால் அவை ஒன்றாக சேர்ந்து மேலும் வலுவான புயலாக மாறுவதற்கும் அல்லது ஒன்றோடு ஒன்று மோதி அதனதன் திசையில் செல்லவும் வாய்ப்புள்ளது.
வங்கக்கடல்ல இப்போதைக்கு நம்ம சொல்றது அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இருக்கு. ஸோ அந்த சுழற்சி அங்கேயும் இருக்கு. அது ஒரு ட்ரஃப் மாதிரி உங்களுக்கு ஆக்ட் பண்ணும். அரேபியன் சி, அப்புறம் இந்த சிஸ்டம் ப்ளஸ் சவுத் அந்தமான் சீல இருக்கிற அந்த சுழற்சி, இந்த மூன்றுமே அந்த காற்றின் திசை மாறும். அதாவது ஈஸ்ட் இந்த சைட் வெஸ்டர்ன் காற்றின் திசை மாறும் பொழுது அந்த பகுதிகளிலே மேகக்கூட்ட அமைப்பு நல்லா ஒரு டெவலப் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன.
தற்போதைய சூழலில் வங்கக்கடலில் நிலவும் இரண்டு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சிகள் தொடர்ந்து வலுவாகிக் கொண்டே வந்தாலும் அரபிக்கடலில் நிலவும் முதல் மேலடுக்கு சுழற்சி வலுவிழந்துள்ளது. இந்நிலையில் வங்கக்கடலில் உள்ள இரண்டு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்களாக வலுப்பெறும்போதுதான் ஃபியூஜிவாரா எஃபெக்டுக்கான வாய்ப்பு அதிகரிக்கிறதா குறைகிறதா என்பது முழுமையாக தெரியும் என தென்மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குநர் அமுதா கடந்த 21ஆம் தேதி தெரிவித்தார்.
22ஆம் தேதி அக்டோபர் மதியத்திலிருந்து அடுத்த 24 மணி நேரத்தில் அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழக, புதுவை, தெற்கு கடலோர, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையும் வாய்ப்பு, அதாவது டீப் டிப்ரெஷன், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் வாய்ப்பு உள்ளது. மேற்கு திசையில் மெதுவாக நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்பு உள்ளது. இது அரபிக்கடல் பகுதியில் இருக்கின்ற அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை குறித்த அப்டேட்.
மேலும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் மின்துறை மூலம் பொதுமக்களுக்கான பாதுகாப்பு அறிவுரைகளும் வழங்கப்பட்டுள்ளன. அதாவது மின்கம்பிகள் அறுந்து கிடக்கும் பகுதிகள், மின்சார கேபிள்கள், மின்சார கம்பங்கள், பில்லர் பாக்ஸ் மற்றும் டிரான்ஸ்பார்மர்கள் இருக்கும் பகுதிகளுக்கு அருகில் செல்வது தவிர்க்கப்பட வேண்டும். சாலைகளிலும் தெருக்களிலும் மின்கம்பங்கள் மற்றும் மின் சாதனங்களுக்கு அருகே தேங்கி கிடக்கும் தண்ணீரில் நடப்பதோ, ஓடுவதோ, விளையாடுவதோ மற்றும் வாகனத்தில் செல்வதோ தவிர்க்கப்பட வேண்டும். தாழ்வாக தொங்கிக் கொண்டிருக்கும் மின்சார ஒயர்கள் அருகில் செல்வதையும் தொடுவதையும் தவிர்க்க வேண்டும். ஈரமான கைகளால் மின் சுவிட்சுகள், மின்சார சாதனங்களை இயக்க முயற்சிக்க வேண்டாம். வீடுகள் மற்றும் கட்டடங்களில் உள்ள ஈரப்பதமான சுவர்களில் கை வைப்பதை தவிர்க்க வேண்டும். மின்சார கம்பத்திலோ அல்லது அதற்காக போடப்பட்டுள்ள ஸ்டே வயரின் மீதோ கொடி கயிறு கட்டி துணி காய வைக்க வேண்டாம். மின் கம்பத்திலோ அல்லது அவற்றை தாங்கும் கம்பங்களிலோ கால்நடைகளை கட்டி வைக்க வேண்டாம் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர்கள் சிவபிரகாஷ் மற்றும் பாண்டியராஜன்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.